இலங்கை அரசியல் வரலாற்றில் நாடாளுமன்ற தேர்தலொன்றின் போது யானை சின்னம் இல்லாமல் நடைபெறும் முதல் தேர்தலாக இம்முறை தேர்தல் அமையவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினர் பொது சின்னம் ஒன்றின் கீழ் தேர்தலை எதிர்கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதன்படி யானை சின்னம் சிலிண்டராக மாற்றியமைக்கப்பட உள்ளது. இதற்கான அனுமதி கிடைக்கப் பெற்றுள்ளது என்று ஐக்கிய தேசிய கட்சி தரப்பு தெரிவிக்கின்றது. இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே முதலாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அத்தேர்தலில் யானை சின்னத்தில் போட்டியிட்டு ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியையும் பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களிலும் யானை சின்னத்திலேயே ஐக்கிய தேசிய கட்சி போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினைந்து பொது தேர்தல்களின் போது கூட்டணி அமைத்து ஐக்கிய தேசிய கட்சி களமிறங்கியிருந்தாலும் யானை சின்னமே முன்னிலைப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபது பொது தேர்தலின் போது கூட யானை சின்னத்திலேயே ஐக்கிய தேசிய கட்சி தேர்தலுக்கு வந்தது. இவ்வாறானதொரு பின்புலத்திலேயே இம்முறை யானை சின்னத்தை கைவிட்டு பொது சின்னத்தில் களமிறங்கும் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவே புதிய கூட்டணிக்கு தலைமை தாங்க உள்ளார். சேவல் சின்னத்தில் களமிறங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சிலிண்டர் சின்னத்தில் கூட்டணியாக போட்டியிடுவது தொடர்பில் பரிசீலித்து வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் நடைபெற்ற பொது தேர்தல்களில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட்டுள்ளார். ஆனால் இம்முறை அவர் போட்டியிட மாட்டார்.